ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான P Swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் வேதபுரி மாமா பற்றி பார்க்க ஆரம்பித்தோம். வேதபுரி மாமா இருந்தது எசையனூருங்கிற கிராமம், ஆரணி அந்த ஆற்காடு அதுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமம் அது. இந்த கிராமத்தில் ஒரு சின்ன பையனாக இருந்த காலத்தில் மகா பெரியவா அங்கே சாதுர்மாசிய விரதம் வந்திருக்கார் எசையனூர் கோகிலா பாட்டியாத்துக்கு. அப்போ அந்த சமயத்தில் அந்த பாட்டியாத்தில் மகா பெரியவா நடத்துகிற சந்திரமௌலீஸ்வர பூஜைக்கு தேவையான புஷ்பங்கள் இதெல்லாம் போய் பறிச்சுண்டு வந்து கொண்டு வைப்பாராம் சிறுவனான வேதபுரி. இந்த பாட்டி சொல்லுவா, போய் எல்லாம் பறிச்சுண்டு வா, பூவெல்லாம் கொண்டு போய் சந்திரமௌலீஸ்வர பூஜைக்கு போ போ அப்படின்னு விரட்டுவா. ரொம்ப கராரான பாட்டி இந்த பாட்டி, ரொம்ப கண்டிப்பான பாட்டி. அதெல்லாம் கொண்டு வந்து வைக்க சொல்லுவாள். அப்படித்தான் பெரியவா கிட்ட ஒரு ஒரு நெருக்கம் வந்து வேதபுரி மாமாவுக்கு ஏற்பட்டது. அந்த எசையனூர்லேருந்து பெரியவா கிளம்புறப்ப, அதாவது அந்த சாதுர்மாசியமெல்லாம் இருந்து அங்கேருந்து கிளம்புறப்ப அதுக்கு முன்னாடியே கேட்டா பெரியவா வந்து வேதபுரி மாமா கிட்ட கேட்குற, நீ வந்து என் கூட வந்துடுறியா, எங்கே மண்டத்துக்கு என் கூட வந்துடுறியா அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு வந்து வேதபுரி மாமா அப்போ பெரியவாட்ட கேட்டாலாம், சின்ன பையன் இல்லையா, நான் வரேன், வந்தால் எனக்கு என்ன சம்பளம் தருவேன் அப்படின்னு கேட்டாராம். பெரியவா சிரிச்சாராம். இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கா கோகிலா பாட்டி. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கா, ஏதோ பெரியவாட்ட பேசுகிறானேம சின்ன பையன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் ஆன பிறகு பெரியவாட்ட பேசி முடித்த பிறகு இந்த சிறுவன் வேதபுரி கூப்பிட்டு, என்னடா பெரியவா கிட்ட ஏதோ பேசினார், என்ன பேசினார் அப்படின்னு அந்த பாட்டி கேட்டிருக்க.
உடனே அந்த சிறுவன் வேதபுரி அப்படியே சொல்லியிருக்கார், இது போல் அவர் என்னை கூப்பிட்டார், என் கூட வரியா, மடத்துக்கு கைங்கரியம் வரியா அப்படின்னு கேட்டார். நான் வந்தால் என்ன சம்பளம் தருவேன்னு கேட்டேன் அப்படிங்கிறார். பாட்டி டோஸ் விட்டா பாருங்க வேதபுரிக்கு, என்னடா யார்கிட்ட என்ன கேட்குறதுன்னு தெரியாமல் கேட்குற, இந்த மகான் கூட நிற்க முடியுமா, அந்த மகான் கூட பயணம் பண்ண முடியுமா, அந்த மகான் இருக்கிற இடத்துல இருக்க முடியுமான்னு எத்தனை பேர் தவமாக தவம் கிடக்கா, நீ என்னடான்னா அவர்கிட்ட போய் அவர் கூட போகிறதுக்கு அவர்கிட்ட சம்பளம் கேட்கிறியா அப்படின்னு போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டேன். நாளைக்கு போய் சொல்லு, பெரியவாட்ட போய் சொல்லு, பெரியவா நான் தப்பு பண்ணிட்டேன், அப்படி பேசியிருக்கக்கூடாது, நான் உங்கள் கூட வரேன் பெரியவா அப்படின்னு போய் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கா. அடுத்த நாள் போய் அது போல் பெரியவாட்ட சொன்ன உடனே யார் பாட்டி சொல்லி அனுப்பிச்சாலா அப்படின்னு பெரியவா கேட்டுட்டு, உங்கள் அப்பாட்டெலாம் கேட்டுட்டு வா அப்படிங்கிறார். எவ்வளோ ஒரு ப்ரொசீஜர் பாருங்க, உங்கள் அப்பாட்ட கேட்டுட்டு வா, ஏன்னா அவள் தானே ஒரு பர்மிஷன் கொடுக்கணும், பெற்றோர்கள் தானே ரொம்ப முக்கியம். போய் அப்பா கிட்ட கேட்டு அப்பாவும் சம்மதித்த பிறகு பெரியவா எஸ்ஐயனூர்லேருந்து கிளம்புறப்ப இவரும் கிளம்புற, பெரியவா கூட கிளம்புற. சின்ன பையன் அப்போல்லாம் ட்ராயர் சட்டை போட்டுட்டு கிளம்ப வரான். பெரியவா போயின்னு இருக்கார் பல்லக்கில், பின்னாடி இவர் வந்துட்டுருக்கார். யார்? வேதபுரி மாமா, அந்த சிறுவன் வந்துட்டுருக்கார். அங்கங்கே பார்த்தோம்னா சில இடத்துல இந்த ரோடு அப்படின்னா கல் முள்ளுமா இருக்கும். கிராமத்து ரோடுகள்லாம் எப்படி இருக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு கல் முள் மேடு பள்ளம் இருக்கும், செருப்பெல்லாம் போடக்கூடாது. இவர் வர்றப்ப அங்கங்கே கல் முள்ளெலாம் கொஞ்சம் குத்தி கொஞ்சம் காலெலாம் வலிச்சு, இந்த மடத்தோட வண்டி ஒன்று போகிறது, மாட்டு வண்டி போகிறது. சில மடத்தோட உடைமைகள்லாம் ஏற்றிட்டு ஒரு மாட்டு வண்டி போகிறது. இந்த மாட்டு வண்டி ஓட்டுறவர்கிட்ட நான் வண்டியில் ஏறிக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறார் வேதபுரி சிறுவன். என்னால் நடக்க முடியல, நான் வண்டியில் ஏறிக்கலாமா அப்படிங்கிறார். இல்லை இல்லை வண்டியில் ஏறக்கூடாது, நீ நடந்து வா அப்படின்னு வண்டிக்காரர் சொல்லிருக்கார். அதை பெரியவா பார்க்குறார், முன்னாடி போயின்னு இருக்கார் இல்லையா, பெரியவா அந்த காட்சியை பார்த்துட்டு அந்த வண்டி ஓட்டுறவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார், அவனை வண்டியில் ஏற்றிக்கோ பாவம் சின்ன பையன் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கார். அப்புறம் வண்டியில் ஏற்றி வேதபுரி மாமா வந்தார். பெரியவா சம்மந்தப்பட்ட இந்த அனுபவங்கள்லாம் அந்த கூட இருந்த தொண்டர்கள்லாம் சொல்கிறோம் பற்றில, ஏன்னா ஒருத்தர் ஒருத்தரோட அனுபவங்கள் எல்லாமே ரொம்ப பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்.
நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கலையே, நம்ம கிடைச்சா போவோமா செய்வோமா அப்படிங்கிறது செகண்ட், அது செகண்டரி. அது அதாவது ஒரு வேதம் கற்றுக்கொள்வதற்கோ ஒரு மகானுக்கு கைங்கரியம் செய்வதற்கோ தங்களது குழந்தைகளை அனுப்புவதற்கு எல்லா பெற்றோர்களும் சம்மதிப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா வேதத்துக்கு கொடுக்கறதும் அந்த காலத்தில் ஒரு மடத்துக்கு அனுப்புறதும் கொடுத்துட்டோம் அப்படின்னா குடும்பத்தை மறந்துடணும், குடும்பத்தை மறந்துடணும். ஏன்னா அவள் கைங்கரியங்கிறது எங்கெங்கே போவா எப்படி போவா சொல்ல முடியாது, எப்போ ரிட்டர்ன் ஆவா சொல்ல முடியாது. குடும்பத்தில் ஒரு கல்யாணம் காட்சி ஒரு ஃபங்க்ஷன் போக முடியாது, எல்லாத்தையும் துறக்கணும். ரொம்ப ஒரு அதெல்லாம் ஒரு பூர்வ ஜென்மத்தில் யார் யாருக்கு அந்த கொடுப்புனை இருக்கோ அவளுக்கு மட்டும்தான் அதெல்லாம் கிடைக்கும். அத்தகைய ஒரு பாக்கியம் அவளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். மகாபெரிவா வேதபுரி மாமாவை பார்த்த உடனே, அந்த சிறுவனை பார்த்த உடனே தீர்மானிக்கிறா, இவன் வந்து மடத்துக்கானவன் அப்படின்னு பெரியவா தீர்மானித்து அவரை செலக்ட் பண்ணுறார். அதான் கேட்குறார். இந்த குழந்தை சிறுவன் சொன்ன பதிலில் கேட்டு முதல்ல சரின்னு விட்டுடலாம், உடலை பெரியவா பிடிச்சி தன் கூட கிளம்புறப்ப அப்பாட்டெலாம் சொல்லிட்டு வா, அப்பாக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு வா அப்படின்னு இந்த பல்லக்குகள் கிளம்புகிற போது பல்லக்கு கிளம்புறப்ப பெரியவா சொல்லி வேதபுரி மாமா எல்லாம் பண்ணிவிட்டு பெரியவா கூட ஒரே ஒரு பை அவரோட ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்தாராம். நாளைய அடுத்த நிகழ்விலும் வேதபுரி மாமாவை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான P Swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.